பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நசீஹத், தாவத், அழைப்பு பணி குறித்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹவ்ரத் அபூ மஹ்தூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பிருந்த காலம் அது. அந்த நேரத்தில் நான் ஹுனைனுக்கு செல்லும் வழியில் என்னுடைய சில நண்பர்களோடு நான் வெளியில் சென்று தங்கியிருந்தேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் யுத்தத்தை முடித்து அந்த வழியாக திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் நாங்கள் பார்த்தோம். தொழுகையின் நேரம் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக அழைக்கக்கூடிய அழைப்பாளரை அழைக்குமாறு பணித்தார்கள். உடனே முஅத்தின் அவர்கள் பாங்கு சொல்ல ஆரம்பித்தார். அந்த சப்தங்கள் எங்களுக்கு பிடிக்கவில்லை. நாங்கள் அதே சப்தத்தை எழுப்பி எழுப்பி நாங்கள் கேலி செய்து கொண்டே இருந்தோம். இந்த சப்தம் எப்படியோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதில் விழுந்து விட்டது. பாங்கு முடிந்தது. பாங்கு முடிந்த பிறகு ஆட்களை அனுப்பி சப்தமிட்டு கேலி செய்த எங்களை அழைத்து வருமாறு ஆளை அனுப்பி எங்களை அழைத்து சென்று நபியவர்களுக்கு முன்னால் நிற்க வைத்து விட்டார்கள். எங்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உங்களில் யார் உரத்த குரலில் இதே சப்தத்தை சொல்லிக் கொண்டே இருந்த நபர் யார் என்று கேட்டார்கள். அப்பொழுது என்னுடைய தோழர்கள் எல்லாம் என்னை செய்கை காட்டிவிட்டார்கள். அது உண்மைதான், நான் தான் மிகவும் உரத்த குரலில் கேலி செய்து சப்தமாக அதை சொல்லிக் கொண்டிருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களையெல்லாம் அனுப்பி வைத்துவிட்டு என்னை மட்டும் அங்கே நிற்க வைத்து சொன்னார்கள், அபூ மஹதூரா, நீ பாங்கு சொல்கின்ற அந்த வாசகங்களை மீண்டும் ஒரு முறை சொல்வாயாக என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாங்கினுடைய அனைத்து வாசகங்களையும் மீண்டும் எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்தார்கள். அப்பொழுது எனக்கு உண்மையில் நபி அவர்களுடைய அந்த கட்டளை மன வெறுப்பாக இருந்தது. நபி அவர்கள் சொன்ன சொல்ல சொல்ல சொல்கின்ற அந்த வார்த்தைகளை கூறுவதற்கு நான் தயங்கி தயங்கிதான் ஆரம்பித்தேன். ஆனால் பாங்கு முடிந்தது, சொற்களை நிறைவு செய்தேன். இஸ்லாம் எனக்குள் எனக்குள் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய திரு கரத்தால் என்னுடைய நெற்றி முடியிலிருந்து அப்படியே கையை வைத்து அப்படியே அவர்கள் த அந்த கையை அப்படியே கீழே இறக்கி கொண்டு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான கரங்கள் என்னுடைய நெஞ்சின் மீது பட்டு அப்படியே இறங்கியது. தொப்புள் வரை தடவினார்கள்.
என்னுடைய நெஞ்சத்தை தடவி துஆ செய்தார்கள். நெஞ்சுக்குள் இஸ்லாம் புகுந்து விட்டது. துஆ செய்தார்கள் எனக்காக. அல்லாஹ் பாரக் அல்லாஹு ஃபீக வ பாரக அலைக, அல்லாஹ் உனக்கு அருள் வளத்தையும் பொருள் வளத்தையும் தருவானாக என்று துஆ செய்ததோடு எனக்கு ஒரு சிறு பண முடிச்சியை கூட கொடுத்தார்கள். அதில் சில வெள்ளி காசுகள் இருந்தது. நான் உடனடியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த பாங்கில் சொன்ன அந்த கலிமாக்கள் இப்பொழுது உள்ளபூர்வமாக வெளியில் வந்தது எனக்கு. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மக்காவில் கஅபத்துல்லாவில் பாங்கு சொல்லுகின்ற பணியை எனக்கு தாருங்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று நான் கேட்டுக்கொண்டேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அந்த அனுமதியும் வழங்கினார்கள். நான் மக்காவிற்கு சென்று அங்கு பொறுப்பாளியாக நியமித்த நியமிக்கப்பட்டிருந்தவரை நான் சந்தித்து நான் அந்த பொறுப்பை பெற்று பாங்கு சொல்ல ஆரம்பித்து விட்டேன் என்று அபூ மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற இந்த செய்தியில் பல்வேறு படிப்பினைகளை அல்லாஹு தஆலா நமக்கு வைத்திருக்கின்றான். நபி அவர்கள் பயணத்திலும் தொழுகிறார்கள், பாங்கு சொல்கிறார்கள். நாமும் பயணத்தில் சென்றால் பாங்கு சொல்லி தொழ வேண்டும் என்ற அழகான படிப்பினை. இப்படி நாம் பாங்கு சொல்லி தொழும் பொழுது அல்லது நம்மை நம்முடைய அந்த தொப்பி, தாடி, புர்கா இவைகளை பார்த்தவுடன் கூட சில நபர்கள் கேலி செய்யலாம். அந்த கேலி செய்தவர்கள் மீது நபி அவர்கள் கோபத்தை காட்டவில்லை. மாறாக அவர்களிடத்திலும் அன்பாக பழகி அவர்களுக்கும் அன்பளிப்பு வெள்ளி நாணயங்களை அன்பளிப்பாக வழங்கி பிரார்த்தனையும் செய்து அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக, பொருள் வளம் அருள் வளம் அனைத்தையும் தருவானாக என்று அந்த பிரார்த்தனையும் அழகான அழகான அந்த அணுகுமுறையும் அபூ மஹதூரா அவர்கள் இஸ்லாத்திற்குள் வந்து எந்த பாங்கை கேலியாக சொன்னாரோ அதே பாங்கை காபத்துல்லாவில் நின்று சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய சஹாபியாக மாறினார்கள் என்பது வரலாறு. இந்த வரலாற்று செய்தி இப்னு கசீர் என்ற தப்சீரில் சூரத்துல் மாஇதா ஐந்தாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரத்துல் மாஇதாவில் ஐம்பத்தி ஏழாவது வசனத்திற்கு கீழ் இந்த செய்தியை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நம் மூலமும் மாற்று மத அன்பர்களிடத்தில் நாம் அன்பாக பழகி இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லுகின்ற அவர்களும் இஸ்லாத்தை ஏற்று சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆகுகின்ற நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.